நெடுநல்வாடை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த படத்தோட பேரை கூட நான் கேள்விப்படலை. பிரசாந்த் அவர்களுடைய ரிவ்யூ நேத்தி காலையில் பார்த்தேன். அவர் இந்த படத்தை பற்றி பேசியிருந்த விஷயங்களை விடவும் இந்த படத்தை எப்படி தயாரிச்சாங்க அப்படின்ட்டு இவர் சொன்ன பல விஷயங்கள் என்னுடைய ஆர்வத்தை பெரிய அளவில் தூண்டுச்சு. பல வருஷங்களாக சினிமா இயக்குனர் கனவோடு போராடி கொண்டிருக்கும் ஒரு நண்பனுக்காக அவன் கூட படித்த ஐம்பது நண்பர்கள் சேர்ந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை தாண்டி இந்த படத்தை தயாரித்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் நல்லா ஓடி அதன் மூலமாக தாங்கள் இன்வெஸ்ட் செஞ்ச பணம் தங்களுக்கு திரும்ப கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் தங்களுடைய நண்பனுக்கு அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. கேட்கும் போதே அத்தனை நெகிழ்ச்சியாக இருந்தது இது. இதற்காகவே இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு நான் முடிவு செஞ்சுட்டேன். ஆனால் தேடி பார்க்கும்போது நிறைய தேட்டர்கள், சரியான தேட்டர்கள் இதுக்கு கிடைக்கலன்ட்டும் தெரிஞ்சது. இருந்த ஷோ டைமிங்ஸும் என்னுடைய ஃப்ரீ டைமிங்கும் வேறு ஒத்தே வரலை. ஆனாலும் எப்படியாவது இதை சீக்கிரமாக பார்த்துடணும், எனக்கு பிடிச்சிருந்தா அதை பற்றி சீக்கிரமாக ஒரு வீடியோ செஞ்சு வெளியிடணும்னு முடிவு செஞ்சுட்டேன். அதற்காக என்னுடைய எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு நேற்றுக்கு மேட்னி ஷோ உதயம் தேட்டரில் போய் பார்த்துட்டேன். நெடுநல்வாடை படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பல வருடங்களுக்கு முன்னாடி எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் பார்க்க போன களவாணி படம் எனக்கு அப்படி ஒரு பிரமிப்பை கொடுத்தது. அந்த அளவுக்கு குறைகளற்ற படம் இதுன்ட்டு நெடுநல்வாடையை பற்றி சொல்ல முடியாவிட்டாலும் கூட சமீப காலத்தில் வெளிவந்த Tamil சினிமாக்களில் மிக நல்ல படம் இதுன்ட்டு சொல்ல முடியும். ஒரு சிம்பிளான கதையை ரொம்ப நேர்த்தியாக கிராமிய மனத்தோடு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக பெர்ஃபார்மன்சஸ். எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அந்த சின்ன வயசு கேரக்டர்கள் வரும் அந்த குட்டீஸ் உட்பட எல்லாருமே மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த படத்தில் இருக்கிற டீட்டெயிலிங், காட்சிக்கு காட்சி, வசனத்துக்கு வசனம் அத்தனை ஆத்தென்டிக்காக அந்த மண்ணுக்கேற்ற கதையை ரொம்ப அழகாக ஒரு படமாக கொடுத்துருக்காரு இயக்குனர். அடுத்து கேமரா ஒர்க், பட்ஜெட் காரணமாக நேச்சுரல் லைட்டிங்கில் தான் மோஸ்ட்லி ஷூட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு அவுட்புட் அபாரமாக இருக்குது. பாடல்கள் கேட்பதற்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. பிஜிஎம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிந்தது சில காட்சிகளில். எடிட்டிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. படம் மொத்தமே ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட தான் ஓடுது. இவங்க எல்லார்கிட்ட இருந்தும் சரியான வேலையை வாங்கின விதத்தில் பெருசாக ஜெயிச்சிருக்காரு இயக்குனர். ரொம்ப நேர்த்தியான கோர்வையான ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. திரைக்கதையை இன்னும் கொஞ்சம் இறுக்கி பிடித்து முதல் பாதியில் ஹீரோவின் நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் நகைச்சுவையை கூட்டி இரண்டாவது பாதியில் கொஞ்சம் மெலோ டிராமாவை குறைத்திருந்தால் இது இன்னமும் ஒரு அற்புதமான படைப்பாக வந்திருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சில பேருக்கு ஒர்க் ஆகலாம், சில பேருக்கு ஒர்க் ஆகாமல் போகலாம். ஆனால் அதன் மூலம் இயக்குனரோட துணிச்சலும் அவர் இந்த கதையின் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையும் வெளிப்படுகிறது. ஸோ பணமும் நல்ல முயற்சிகளை ஆதரிக்கும் மனமும் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்கலாம். இது ரெண்டுமே இல்லாதவங்க குறைந்தபட்சம் இந்த படத்தை பற்றி உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பேசி ரொம்ப ப்ரமோஷன் இல்லாமல் வெளிவந்திருக்கும் இந்த நெடுநல்வாடையை பற்றிய ஒரு அவேர்னஸை உருவாக்க முயற்சிக்கலாம். கடைசியாக மீண்டும் நட்பு பற்றிய ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். பள்ளி நாட்களில், கல்லூரி நாட்களில் நம்மிடையே இருக்கும் அந்த தூய்மையான நட்பு என்பது நாம் வேலைக்கு போக ஆரம்பித்த பின் கொஞ்சம் துருப்பிடித்து தான் போய்விடுகிறது. பணம் பார்த்த பின் என்று கொச்சையாக சொல்லாமல் கொஞ்சம் பாலிஷ்டாக சொல்ல முயற்சி செஞ்சிருக்கேன்னா, திருமணமான பின் அந்த நட்பின் தன்மை இன்னமும் கீழே போய்விடுகிறது. இதற்காக நான் திருமணத்தையோ கணவன் மனைவி உறவையோ நான் குறையாக சொல்லவில்லை. ஆனால் நாமே தேடி போய் ஏற்றிக்கொள்ளும் இந்த கமிட்மெண்ட்ஸ் என்ற சுமையால் நாம் நம்முடைய நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய நேரத்தையோ அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய தேவையான உதவியையோ செய்ய முடியாமல் போய்விடுகிறது. இது எல்லார் வாழ்க்கையிலும் சகஜமாக நடக்கிற ஒரு விஷயம், என்னுடைய வாழ்க்கை உள்பட. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பதிவிடணும்னு நினைக்கிறேன். உங்களால் உங்களுடைய நண்பர்களுடன் சரியான தொடர்பில் இருக்க முடியவில்லை, அவங்களை ரெகுலராக மீட் செய்ய முடியவில்லை என்பதெல்லாம் ஒரு பெரிய தவறே கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் செட்டில் ஆகாமல் இருக்கும் ஒரு நண்பனுக்கு நீங்கள் செய்யாமல் விடும் உதவிகள் என்பது ஒரு மாபெரும் குற்றம். கார் லோன், ஹவுசிங் லோன், பெற்றோர்களுக்கான மருத்துவ செலவுன்ட்டு பல கமிட்மெண்ட்ஸ்களை காரணம் காட்டி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுடன் ஒரு காலத்தில் ரத்தமும் சதையுமாக பழகிய ஒரு நண்பனுக்கு உதவி செய்யாமல் விட்டுடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் செய்யவிருக்கும் அந்த உதவி பிடிக்கலைன்னா கூட அவங்களையும் மீறி அவனுக்கோ அவளுக்கோ உங்களால் முடிந்த அளவு அந்த உதவியை செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய நட்பின் ஆழம் தெரியாது. ஒரு காலத்தில் நீங்கள் உங்களுக்குள்ள கொடுத்துக்கிட்ட சந்தோஷங்கள், பகிர்ந்து கொண்ட துக்கங்கள், ஒருவருக்கொருவர் செய்து கொண்ட பரஸ்பர தியாகங்கள், இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. கனவுகளை துரத்தும் நண்பர்களை அல்லது ஏதாவது ஒரு தவறான முடிவால் இப்போது ஒரு மோசமான நிலையில் இருக்கும் நண்பர்களை தயவு செய்து கைவிடாதீங்க. ஸோ அந்த வகையில் இந்த படத்தை தயாரித்திருக்கும் அந்த ஐம்பது நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சல்யூட். நட்புக்கு ஒரு பெரிய மரியாதை செஞ்சிருக்கீங்க நீங்கள். உங்களுடைய நண்பன் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக இவ்வளோ பெரிய முயற்சி நீங்கள் எடுத்திருக்கீங்க. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமாக போக வேண்டும், போகும் என்று உறுதியாக நான் நம்புகிறேன். தொடர்ந்து பேசுவோம், சேர்ந்தே பயணிப்போம். நன்றி, வணக்கம்.